இந்திய அணியினுடைய பலவீனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேப்டன் சூரியகுமார் யாதவ் ஒரு த்ரீ சிக்ஸ்டி டிகிரி ரொட்டேட்டர் அப்படின்னு பார்த்தாலும் கூட, சமீப காலங்களில் டி டுவெண்ட்டியில் பெரிய அளவிலான ஸ்கோர் அவர் வெளிப்படுத்தலை அப்படிங்கிறது ஒரு அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. அந்த இடத்துல அவர் ஒரு நல்ல ஸ்கோரை கொடுத்துட்டாரு அப்படின்னா அது ஒரு நமக்கு ஒரு மிகப்பெரிய பலமாக ஆயிடும். அதே போல் சுப்மன் கில் வைஸ் கேப்டனாக இறக்கப்பட்டிருக்கிறார். அவர் ஓப்பனிங்கில் ஸ்லாட்டில் இறங்குறனால அவர் ஒரு அக்ரெசிவான பிளேயர் கிடையாது, நிதானமாக ரொட்டேட் பண்ணி தான் விளையாடு விளையாடுவார். ஸோ அது வந்து நம்ம பலமாகவும் பார்க்கலாம், பலவீனமாகவும் பார்க்கலாம். அதை தாண்டி அதை தாண்டி பார்த்தீங்கன்னா பவுலர் அர்ஷ்தீப் சிங் சமீப காலங்களில் டி டுவெண்ட்டியில் ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்தி இருந்தாலும் கூட அவர் கடைசி ஒரு ஏழு எட்டு மாதங்களாக பெரிய அளவில் சர்வதேச போட்டிகளில் வெ விளையாடலை. அதனால ஆசிய கோப்பையில் அவருடைய பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு அச்சமும் எழுந்துள்ளது. அதை தாண்டி அந்த சாம்சனுக்கான இடம், க சமீப காலங்களில் ஓப்பனிங் ஸ்லாட்டில் ரொம்ப சூப்பரான பர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்திட்டு இருந்தார் சஞ்சு சாம்சன். ஆனால் அந்த இடத்துல சுப்மன் கில் வரனால சஞ்சு சாம்சனுக்கான அந்த இடம் பறிக்கப்பட்டிருக்கு. ஸோ அப்போது அந்த இடத்துல ஒரு அக்ரெசிவான பேட்டிங்கை நம்ம இழக்கிறோமோ அப்படிங்கிற ஒரு அச்சமும் எழுந்திருக்கு.